திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அழகியநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அபிராமேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 304வது திருப்பதிகம் திரு ஆமாத்தூர். திருமுறை 2 44வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் ரொம்ப அற்புதமான பதிகம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, தலையே நீ வணங்காயின்னு அப்பர் பெருமான் திருப்பூந்துருத்தி பதிகத்தில் எப்படி இந்த உடலுடைய அவயங்களெல்லாம் இறைவனுக்காக ஆக்கணும்னு சொன்னாரோ, அதுபோல ஐயாவும் நெஞ்சு, கண்ணு, காது, பேச்சு, நாக்கு எல்லாமே சொல்லிட்டார். ரொம்ப அருமையான பதிகம். என்ன செய்யணும், அப்படி செய்யறடா அதனுடைய பயனே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்கு. துன்னம் பெய் கோவணமும் தோலும் உடை ஆடை, நல்லா தைக்கப்பெற்று சேர்த்த கோவணத்தையும் அந்த யானையினுடைய தோலையும் போர்த்தி வரக்கூடிய உடையும் கோவணம் போர்த்துவதும் யானையின் தோல். பின்னம் சடை மேலோர் பிள்ளை மதிசூடி, நல்ல பின்னால பின்னப்பட்ட அந்த திருச்சடையிலே பிள்ளை நதின பிறை நிலாவை சூடி, அன்னம் சேர் தன் காணலாமாத்தூர் அம்மான் தன், நல்ல அன்னங்கள் எல்லாம் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த அருமையான சோலைகளில் இருக்கக்கூடிய ஆமாத்தூர் தலைவனை பொன்னம் கடல் பரவ பொன்னார் திருவடியை பரவுதல்னா சென்று வழிபடுதல். பரவா பொக்கமும் பொக்கமே. பெருமானை வழிபட வழிபட முகத்திலே ஒரு தேஜஸ் அப்படி ஒரு கவின் வந்துடும், அழகு வரும். ஆக அப்படிப்பட்ட ஒரு அழகில்லாத ஒரு அழகு ஒரு அழகா, அது அழகல்ல. அது இறைவ சிந்தனையினால் வரக்கூடிய அழகு தான் உண்மையான அழகு, அதுதான் மெய்மை. கை மாவின் தோல் போர்த்த காபாலி, அந்த யானையுடைய தோலை எடுத்து போத்திக்கிட்டாரு. காபாலம் ஏந்தி வரனால காபாலி. வான் உலகில் மும்மா மதில் எய்தான், அடி வானில் இருக்கக்கூடிய முப்புறத்தையும் எரித்தார். முக்கண்ணன் மூன்று கண்ணுடையவன் பேர் பாடி அவனுடைய திருநாமத்தை சொல்லி வழிபட்டு பாடி, அம்மாமலர்ச்சோலை ஆமாத்தூர் அம்மான் எம் பெம்மான் என்று ஏத்தாதார். என் தலைவன், என் சுவாமி, இறைவன், என் குருநாதன் அப்படின்னு இந்த மலர்ச்சோலையில் இருக்கக்கூடிய ஆமாத்தூர் பெருமானை ஏத்தி வழிபடாதவர் பேயரின் பெயரே. ஐயோ, பேய்கள் கூட அஞ்சக்கூடிய பெரிய பேய்ங்க அவங்க தான் சொல்றாரு பாருங்க. பாம்பு அறை சாத்தி, அரைன இடுப்பிலே பாம்பை கட்டி, ஓர் பண்டரங்கன், பண்டரங்க கூத்து ஆடக்கூடிய பெருமான், விண்டதோர் தேம்பல் இள மதியம் சூடிய சென்னியான், தேய்தல் தேம்பல், அந்த மெலிந்த பிறையை சூடிய திருச்சடை உடையவர், தலை உடையவர்.
ஆம்பல் அம் பூம் பொய்கை, நல்லா அல்லி மலர்களெல்லாம் பூத்திருக்கக்கூடிய பொய்கை குளத்திலே ஆமாத்தூர் அம்மாந்தன் அவ்வாறு இருக்கக்கூடிய ஆமாத்தூர் இருக்கக்கூடிய தலைவனுடைய கோவிலிலே சாம்பல் அகலத்தார் சார்பு அலால் சார்பிலமே. சாம்பல் அழகத்தார் மார்பினை நல்லா திருநீர் பூசி வரக்கூடிய சிவனடியார்களோடு சார்பு அவர்களோடு சேர்ந்து இல்லாது வேறு எங்கெங்கோ உழண்டு போய் கிடக்குறாங்களே, அவ்வாறு இருக்கிறதுல பயன் என்ன? ஒரு பயனும் இல்லை, அதுல உயர்வு இல்லை. சார்பிலமே. எது சார்தல்? சிவம் நெறியிலே சார்ந்தவரோடு சார்தல் தான் சிறப்பு. கோள் நாக பேர் அல்குல் கோள் வளைக்கை மாதரால், நல்ல உமையை சொல்றார். பூன் ஆகம் ஆகம் பாகமா புல்கி அவளோடும், நல்ல அணிகலங்களாம் போட்டுக்கூடிய அம்மையை ஒரு பாகமாக வைத்து ஆண் ஆகம் காதல் செய் ஆமாத்தூர் அம்மானை, நல்ல தன்னுடைய பெருமானுடைய தேகத்திலே ஆண் ஆகம்னா ஆணுடைய அந்த பாகத்திலே ஒரு பகுதியை பெண்மைக்கு தந்தான். அதை காதல் செய், அவர் ஆண் பெண் எல்லாமே இருக்கிறவர். இந்த உயிரினுடைய புரிதல் பொருட்டு சுவாமி மகேஸ்வரமாக இருக்கிறார். ஆணாகம் காதல் செய் ஆமாத்தூர் அம்மானை காணாத கண்ணெல்லாம் காணாத கண்களே. அதெல்லாம் குருட்டு கண்ணுப்பா, அது கண்ணிருந்து கூடு. அவரை காண்பதுக்கு தான் கண்ணுக்கே பெருமை. கண்கால் எல்லாம் சொல்றார் நம்முடைய அப்பர் பெருமான். பாடல் நெறி நின்றான். அது அப்படியே பெருமானுடைய நெறிகளில பாடல் நெறி நின்றான்னா அந்த அடைவதற்குரிய வழி பாடல்ன்றது அவ்வளோ சிறப்பு. பெருமானை துதித்து பாடக்கூடிய நெறிங்கிறது ஒரு நெறி, அதிலே அருளக்கூடிய பெருமான் பைங்கொன் தன் தாரே, அந்த கொன்றை குளிர்ந்த கொன்றையினுடைய மாலையே சூடல் நெறி நின்றான். அது எப்பயுமே கொன்றை சூடுறது அவருடைய இயல்பான ஒரு நெறியாகும். சூலம் சேர் கையினான், திரிசூலம் கையில் வைத்திருப்பார். ஆடல் நெறி நின்றான். அப்படி எப்போதுமே சுவாமி அருள் செய்யும் பொருட்டு ஆடல் செய்யக்கூடிய நிலையிலே நிற்பார். ஆமாத்தூர் அம்மாந்தன் என்பான் என் தலைவன் ஆமாத்தூர் பெருமான். வேட நெறி நில்லா வேடமும் வேடமே. இப்ப வேட நெறி நில்லன்னா வேடம் போட்டுட்டோம், ஆனா அந்த வேடத்துக்கான நெறின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதில் நிக்கணும் இல்ல. வெறும் வேடம் போட்டா அது பொய் வேடமாய் போடுமே, முத்தநாதன் மாதிரி ஆயிடுமே. மெய்பொருள் நாயனார் வரலாறு போனோம்னா முத்தநாதனுடைய கதை புரியணும். அதுபோல ஆயிடுவோம் நம்ம. ஆக வேடம் போடுவது தவறல்லப்பா, அந்த வேடத்திற்கான நெறிப்படி நாம் நிற்கணும். அப்படி நிற்கலாம் அது பொய் வேடமாகும்.
சாம வரைவில் ஆக, வரைன்னா அந்த மேருமலையை வில்லாக வைத்தார். சந்தித்த வெங்கணையால் அக்னி கம்பை, அந்த அக்னி கணையில் காவல் மதில் எய்தான். அந்த காவல்னா காவல் காத்திருக்கக்கூடிய அப்பேற்பட்ட மதில் சுவர்களையும் கோட்டைகளையும் அந்த வானத்தினுடைய முப்புறத்தையும் எரித்தார். கண்ணுடை நெற்றியான், நெற்றி கண்ணுடையவர் யாவரும் சென்று ஏத்தும் ஆமாத்தூர் அம்மானை வானவர் தானவர் பூமியில பாரவர் எல்லாரும் வந்து வழிபடக்கூடிய ஆமாத்தூர் பெருமானை தேவர் தலைவணங்கும் தேவர்க்கும் தேவனே. தேவர்களெல்லாம் வந்து தலைவணங்கக்கூடிய யாரு? மகாதேவன், தேவதேவன். மாறாத வெங்கூற்றை மாற்றி, அவன் வந்து கொஞ்சம் கூட தவறவே மாட்டார் அவருடைய வேலையில. அதுதான் அவருக்கு வந்து தர்மராஜன்னு பேர். அவருக்கு எங்கள் அப்பா பேரு தர்மராஜ் தான். அதாவது தர்மராஜன்னு யாருக்குன்னா தர்மப்படி அப்படியே நடப்பாராம். அதான் யமதர்மன் அப்படின்னு பேர், தர்மராஜன். அவர் மாறாத கொஞ்சம் கூட அவருடைய மாறவே மாட்டார். ஆனால் அதை யார் மாற்றினார்னா சிவபெருமான் மார்க்கண்டேயனுக்காக மாற்றி மலை மகளை வேறாக நில்லாத வேடமே காட்டினான். மலைமகள் உமையை வேறாக நில்லாதனா தன்னோர் பாகமாக அர்த்தநாரியாக இருக்கக்கூடிய கோலத்தை காட்டி நின்றார். ஆறாத தீயாடி ஆமாத்தூர் அம்மானை, இப்படிப்பட்ட பெருமான் இது தீயாடியப்பர் கையில கனலேந்தி ஆடக்கூடிய, அதுவும் ஆறாதி, அது கொஞ்சம் கூட அணையாத தீ, நம் கண்மை சுடதுக்காக வைத்திருக்கக்கூடிய பெருமான் ஆமாத்தூர் அம்மானை. கூறா நாயெல்லாம் கூறா நாக்களே. நா அப்படின்னா நாக்கு. இந்த பெருமானுடைய திருநாமத்தை சொல்லாதது பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. நாக்கு பெருமான் பெருமையை சொல்வதற்கு அப்படி பேசலைன்னு சொன்னா என்ன ஆகும்னா அதுவெல்லாம் ஊமைதான். அது பேசி ஏதோ பயன் இல்லாமல் வாழ்க்கையில பேசிக்கிட்டே இருக்கும். பயன் என்ன? ஒரு பயனும் இல்லை. பெருமானுடைய பெருநாமத்தை பேசணும்னா அந்த பிறப்புங்கிற பெருநோயிலிருந்து விடுபடலாமே. அதுதான் கூறாத நாக்கள். ஏன்னா அது நாக்கள் எதுவுமே பேசாத நாக்காகும், ஊமையாகும். தாளால் அரக்கன் தோல் சாய்த்த தலைமகன், அவன் திருவடியினாலே ராவணனை தோலை அடர்த்தார். அப்படிப்பட்ட ராவணனை சாய்த்த தலைமகன் உலகுக்கெல்லாம் முதன்மையான பெருமான். தன் நாள் அவருடைய திருநாள் ஆதிரை நாள் மிக உகந்த நாள் சாமிக்கு. ஆதிரை என்றே நம்பன் தன் நாமத்தால் ஆளானார் சென்றேத்தும் ஆமாத்தூரம். அவனுக்கே அடிமை, உனக்கே ஆள மீளாய் ஆளாய் அப்படி சொல்றாரு இல்லையா? மீளாய் ஆளாய் கொய்மலர் சேவடி இணையே குடிக்கினோமே, நாமாட்கும் குடியல்லோம்னு சொல்றார். பித்தா பெரிய சூடின்னு சொல்றார். ஆளானேன் அல்லேன்னு எனலாமே, உனக்கே ஆளாயிட்டேன், இப்ப வேணான்னு சொன்னா என்ன சாமி பண்றது?
அப்படிப்பட்ட ஆளானவர்களெல்லாம் பெருமானே நினைச்சக்கூடிய அவன் திருநாமத்தை ஓதி சொல்லக்கூடிய அடியார்கள் எல்லாம் ஏத்தக்கூடிய ஆமாத்தூர் அம்மானை கேளா செவியலாம் கேளா செவிகளே. அவங்க நான் அப்படி வராங்களே, ஓம் நம சிவாயா சிவாய நம சிவாய நம சிவாய நம. அவங்க வடநாட்டிலிருந்து வராங்க பாருங்க, ஏம்பரேஸ்வருக்கு அப்படி வராங்க. நம்ம பக்தியெல்லாம் கரை கடந்து நிற்கிறாங்க அவங்க, சும்மா சொல்லக்கூடாது. அவங்க அப்போ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளெல்லாம் நம்ம கேட்கணுமே. அடியார்கள் தன்னை மறந்து சொல்லக்கூடிய திருநாம ஒலி கேட்கணுமே. அப்படி கேட்கலன்னா அந்த கேளா செவியெல்லாம், கேளா செவிகளேன்னா அது செவிட்டு செவிடா, அது சும்மா அது ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. 9வது பாடல். புல்லும் கமலமும் கை கொண்டார் தாம் இருவர். புல்லுனா பறவை, கமலம்னா நம்ம தாமரை. அதாவது கருட வாகனம். ஒருத்தருக்கு வந்து தாமரையில் உட்கார்ந்துருக்கார். அவங்க பிரம்மனும் திருமாலும் இரண்டு பேரும் வர்றாங்க. உள்ளும் அவன் பெருமை ஒப்பு அளக்கும் தன்மையதே. அவங்க அப்படியே தியானம், உள்ளுதெல்லாம் தியானம். என்னப்பா இது பண்றது, இவரை பார்க்கவே முடியலையே, எப்படியும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சொல்லிட்டே அப்படியே தியானம் பண்றாங்க. பெருமை ஒப்பளக்கும் தன்மையதே. அது வந்து அவருடைய பெருமையை வந்து ஒரு அளவு போல வைத்து அளக்க முடியுமா? அதான் அடிமுடி காணாத அண்ணாமலையாக காட்சி தர. அல்லல் விளை கழனி ஆமாத்தூர் அம்மான், நல்ல சேர்கள் நிறைந்த நீர்நிலை நிறைந்த அந்த வயல்கள் எல்லாம் சூழ்ந்த ஆமாத்தூர் அம்மான் வள்ளல் கடல் பரவா வேண்டத்தக்கது அறிவு வேண்ட முழுதும் தருவேன். வள்ளல் பெருமான் போலோ சங்கர்னு சொல்லுவாங்க. போலோ சங்கர் கேட்காமையே அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். வள்ளல் கடல் பரவா, அவன் திருவடியை பரவாத வழிபடாத சென்று சென்று ஐயனை வழிபடாதவர்களுக்கு வாழ்க்கையும் வாழ்க்கையே. அவங்க ஏதோ ஒரு மூச்சை விட்டுக்கிட்டு ஒரு வெந்ததை சாப்பிட்டுக்கிட்டு அப்படி விதி வந்தால் சாப்பிட்ற மாதிரி இருக்காங்களேப்பா, அது வந்து ஒரு வாழ்க்கையே கிடையாதே. பெருமானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை தானே வாழ்க்கை. அதல்லாதது இதோ வாழ்வாக வாழ்கின்றாய் நெஞ்சமே, வல்வினைப்பட்டு வாழாது வாழ்கின்றாய் நெஞ்சமே என்றார் திருநாவுக்கரனுடைய திருவாசகத்தில். வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய். அதனால் இப்படி ஒரு வினையப்பட்டு பட்டு பிறப்பெடுத்தினப்பா அப்பாவுடைய திருவடி அடையணும், அவனுடைய அன்பினாலே அவரோடு சேர்ந்து வாழ்தல் தான் வாழ்க்கை. பிச்சை பிறர் பெய்ய நல்ல மகளிர்களெல்லாம் வந்து சுவாமி வந்து பிச்சைட்டு வரார், பிச்சை போடுறாங்களாம். பிச்சை போட்டவன என்ன பண்றாங்க? பின் சார அவருடைய பின்னாலே போயிடுறாங்க. என்ன காரணம்? ஈர்த்தனையாட்கொண்ட எந்தை பெருமான். இங்க பெண்ணு மகளிர்ன்றது உயிரை குறிக்கிறது. பிச்சைற்றி வருபவன் பதி, இறைவன் அவரை குறிக்கிறது.
கோசார எல்லாம் தலைமையான கோண தலைமை பொருந்திய கொச்சை புலால் தார அந்த இடத்துல கபாலம் ஏந்தி போறாரு. அந்த இடத்துல அந்த தசை நாற்றங்கள் எல்லாம் வீசக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய கபாலம் ஏந்தி ஈருருவை போர்த்துகந்தான் அந்த யானையினுடைய தோலை உரித்த முளைநாற்றமுடைய தோலையும் போர்த்தி கொண்டு போறார். அச்சம் தன் மாதேவிக்கு இந்தான் பயத்தை உமைக்கு கொடுத்தார். தன் ஆமாத்தூர் நிச்சம் நினையாதார். இந்த நிச்சம்ன்றது நித்தம், தினமும், எப்போதும் என்ற வார்த்தை. நினையாதார், அவர் நினைக்கலனா போச்சு. நெஞ்சமும் நெஞ்சமே, அது ஒரு நெஞ்சே கிடையாதுரான்ட்டார். அது ஒரு நெஞ்சமா? அது பெருமான் நினைக்காத ஒரு உள்ளம் உள்ளமா? நெஞ்சே நெஞ்சல்ல. 11வது பாடல். ஆடல் அரவ, இதுதான் சினிமாக்காரங்களும் நம்மால பார்த்து தான் பாருங்க, உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல அப்படிலாம் பாட்டான் பாருங்க. இதெல்லாம் திருமுறையை வச்சு தான் எல்லாத்தையும் பாடியிருக்காங்க. இப்போதான் தெரியுது நமக்கு. ஆடல் அரவு அசைத்த ஆமாத்தூர் அம்மானை, எல்லாம் பாம்பே ஆடும் பாம்பே அப்படி எடுத்து அரவை அசைத்த வைத்து கொண்ட ஆமாத்தூர் பெருமானை தலைவனை, கோடல் இரும்புறவின் கொச்சை வய தலைவன், அந்த செங்காந்தன் மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்கக்கூடிய முல்லை சார்ந்த நிலமான சீர்காழி. இது கொச்சை வயம்ன்றது சீர்காழியை குறிக்குது. கொச்சை வயம் 12 பேரில் ஒன்று. தலைவன் திருஞான சம்பந்த பெருமான். நாடல் அரிய சீர்ஞான சம்பந்தன், யாரும் நெருங்க முடியாது. அவருடைய புகழை யாராலையுமே நெருங்க முடியாது. ஏன்னா சாயுஜ முக்தி அவர். எல்லாரும் பாருங்க, நாயன்மார்கள் அத்தனை பேரும் தான் வந்து இறைவன் திருவடி அடைஞ்சாங்க. ஞான சம்பந்தர் வந்து ஈனமான பிறவி தீர புகுவீர்னு சொல்லி அத்தனை மனத்திலே வந்தவங்களையும் கூட்டிட்டு போறாரு. அதுதான் சாயுஜம். அது அவனுடைய எனதுரை தனதுரை. அப்படிப்பட்டவர் ஞான சம்பந்தன். நாடல் அரிய சீர் புகழுடைய ஞான சம்பந்தன் பாடல் இவை வல்லார். இந்த பாடப்படக்கூடிய வல்லமையுடையவர்கள் இல்லையாம் பாவமே, பாவமே அவங்களுக்கு வராதுன்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக நிறைவு செய்கிறாங்க. ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.